Hi viewers, good morning. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து உலகத் தலைவர்கள்லாம் சமயம் கிடைக்கிறப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நோஸ் கட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவர் அதை பெருசாக எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அவர் மட்டும் அதை ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கடந்து போயிட்டு தான் இருக்கிறாரு. அப்படி ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம பார்ப்போம். இப்போ அமெரிக்கா வந்து என்ன பண்ணாங்க, ஈரானோட அணு உலைகளெல்லாம் வந்து த தகர்த்தெறிஞ்சாங்க. தகர்த்தெறிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கத்தாரில் வந்து இவங்க வந்து ஈரான் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களோட மிசைல்ஸை இது பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஒரு சேதத்தை உண்டு பண்ணுறாங்க, தாக்குதல் நடத்துகிறாங்க அவங்களோட இராணுவ தளத்தின் மீது. இந்த தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது வந்துன்னா, போர் நிறுத்த அறிவிப்பை வந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு உலகத்துக்கு. இந்த விஷயமே என்ன, இப்படி நடந்த ஒரு விஷயமே, இந்த போர் நிறுத்த நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு திட்டமிட்ட ஒரு நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கடுமையாக தாக்கிக்கிறாங்க இல்லைங்களா? தாக்கிக்கிட்டப்ப என்னன்னா, அவங்க வந்து அவங்களோட பேலிஸ்டிக் மிசைல், அவங்களோட பலமே, ஈரானோட பலமே என்னன்னா அவங்களோட மிசைல்ஸ் தான். அந்த மிசைல்ஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இவங்க கடுமையான தாக்குதலை ஈரான் மீ இஸ்ரேல் மீது நடத்தியிருக்காங்க. அந்த இஸ்ரேல் மீது நடத்தின அந்த இது பார்த்திங்கன்னா, அவங்கள்ட்ட வந்து ஒரு அதிநவீன உலகத்திலே சிறந்த வந்து வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் இருக்குது. அமெரிக்காவோட வான் பாதுகாப்பு சிஸ்டமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களோட ஏவுகணைகள் வந்து கடுமையான சேதத்தை இஸ்ரேலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இத்தனைக்கும் அந்த மிசைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஜிபிஎஸ் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிடையாது, அதிநவீன ரேடார்கள்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் அவங்களால வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டத்தால் தடுக்க முடியாத அவங்களால என்ன இருக்குது, அவங்களோட அந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெல்லவேல் நகரம், அதுக்கப்புறம் கடற்கரை நகரம் ஒன்று இருக்குது. அந்த ரெண்டு நகரங்களும் என்ன இருக்குது, கடுமையான சேதத்தை சந்திச்சு சந்திச்சிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கே ரொம்ப வந்து புதுமையான ஒன்று தான். அவங்க இதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கே என்ன ஆகும்னா பல வருஷங்கள் ஆகுமா. அந்த அளவுக்கு சேதங்கள் வந்து இஸ்ரேலில் வந்து ஏற்பட்டிருக்குது. இஸ்ரேலும் வந்து அவங்களுக்கு டேமேஜஸ் கொடுத்துருக்காங்க, அது வேறு விஷயம். பட் இஸ்ரேல் இது வரைக்கும் வந்து நடத்தின போர்களில் சந்தித்த அதிகமான இழப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈரான் போரில் தான் அவங்க சந்திச்சிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, இதிலே வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்மளோட பராக் அப்படின்ற ஒரு அந்த சின்ன ரக ராக்கெட்டை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் என்ன பண்ணியிருக்கோம், அவங்களோட ட்ரோன்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களோட ஏவுகணைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அடுக்கடுக்கான லேயர்ஸை வச்சுட்டு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம தடுத்து அவங்களோட ஆப்ரே அவங்களோட அந்த தாக்குதலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முறியடித்தோம். அதனால் நம்மளோட வான் பாதுகாப்பு சிஸ்டம் மேலே எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பித்தாங்க. அதில் வந்து இஸ்ரேலும் ஒரு ஆள். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை வாங்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க. அதேமாரி அந்த சின்ன அந்த இருக்கு இல்லைங்களா, பராக் ராக்கெட்லேயும் இது பண்ணாங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. இப்படி வந்து இவங்க வந்து எல்லாரும் நம்மளோட அந்த ஆயுத இதெல்லாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்களோட ஆயுத வியாபாரம் வந்து படுத்துருன்றதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை வந்து என்கரேஜ் பண்ணலை, இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. சரி, இப்போ இந்த தா இது இருக்கு இல்லைங்களா, ஈரானோட அந்த அணு உலைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த அணு உலைகள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டியாகோ கார்சியான்னுட்டு ஒரு தீவு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்திய பெருங்கடலில் மாலத்தீவுக்கு தெற்கில் இருக்குது. அந்த தீவுலேருந்து ஈரானை அடையிறது பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் அவங்க வந்து ரீச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் வந்து சவுதி அரேபியாவில் இருக்குது. ஆல்ரெடி அவங்களோட போர் விமானங்கள்லாம் அங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தாரில் இராணுவ பேஸ் இருக்குது. அந்த ஈரானோட கடல் எல்லை இருக்கு இல்லைங்களா, அந்த ஈரானோட கடல் எல்லையிலேயே அவங்களோட விமானம் தாங்கி கப்பல்லாம் இருக்குது. இதுலேருந்து அவங்க தாக்குதல் நடத்தியிருந்தால் வெகு சீக்கிரமாக நடத்திருக்க முடியும். ஏன்னா இஸ்ரேல் விமானங்கள்லாம் வந்து அலை அலையாக போச்சு இல்லையா, அது பின்னாடியே போயிருந்தா கூட என்ன பண்ணியிருக்கலாம், ஈஸியாக தாக்குதலை நடத்திட்டு அவங்க சேஃபாக வந்திருக்கலாம். ஆனால் இதை பண்ணாத அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அமெரிக்காவிலேருந்துட்டு பசிபிக் அந்த பெருங்கடல் வழியாக வராங்க. பதினாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வராங்க. இந்த தாக்குதலே கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் வந்து டிலே பண்ணி நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலை என்ன பண்ணியிருக்காங்க, பதினாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி பசிபிக் பெரு பெருங்கடலில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அது வரக்குள்ளே அந்த பி டூ பாம்பர்ஸ் ஆறு விமானங்கள் வந்திருக்கு. அந்த விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, எரிபொருள் நிரப்பக்கூடிய விமானமும் வானிலை நிரப்பக்கூடிய விமானமும் கூடவே வந்திருக்கு. கூடவே வந்து பதினாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட அந்த அணு உலைகளை தகர்த்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திரும்பி நிற்காத ட்ராவல் பண்ணி போயிருக்கிறாங்க. இதை வந்து இவங்க இங்கேருந்தே பண்ணாத ஏன் அங்கேருந்து பண்ணினாங்க அப்படின்றது தான் வந்து அவங்க வேணுன்னே பிளான்டு பண்ணி பிளான்டாக இது ஒரு திட்டமிட்ட ஒரு நாடகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வந்து பேசி வச்சுக்கிட்டு பண்ண மாரி ஒரு சாரர் சொல்கிறாங்க. அந்த என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு சாரரோட கருத்து என்னன்னா, அந்த எரியூ செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியம் இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் கேஜிஸ், அந்த ஃபோர் ஹண்ட்ரட் கேஜிஸை வந்து எடுத்து அப்புறப்படுத்துறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க யார், அமெரிக்கா. அதில் கிட்டத்தட்ட பதினாலு ட்ரக்கு அந்த அணு உலைக்கு முன்னாடி நின்னதாகவும், அது வந்து அந்த விமானம் தாக்குதல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஏதோ ஒன்று அந்த பொ பொருளை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்து என்ன பண்ணியிருக்கு, கிளம்பி போயிருக்கதா சொல்கிறாங்க. அது வேறு எதுவும் இருக்காது, யுரேனியமாக தான் இருக்கும். அந்த இதை வந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் இவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தாக்குதல் நடத்துகிறாங்க, அதிலே வச்சு அழிக்கலாமா அப்படின்னா, அப்படி ஒரு அந்த இது செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கிறப்ப தாக்குதல் நடத்தியிருந்தா அணுக்கசிவு ஏற்படும். அந்த அணுக்கசிவானது என்ன பண்ணும், ஈரானுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உண்டு பண்ணும். அதோட காற்றுல கலந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சவுதி அரேபியா அந்த அரபு கண்ட்ரிஸ்க்கு எல்லாத்துக்குமே என்ன வரும், ஒரு ஆபத்தை உண்டு பண்ணும். அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க, டைம் கொடுத்து அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணியிருக்கதா அவங்க வந்து சொல்கிறாங்க. ஒரு சாரர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என்னன்னா, இப்போ இந்த நெதன்யாகு இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து இந்தியா பக்கம் அப்படியே சாயிறாரு லைட்டாக. ஏன்னா இப்போ நம்மளோட அந்த வான் பாதுகாப்பு இருக்குது இல்லைங்களா, அது மேலே ஆர்வம் காட்டுறது வந்து அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் வந்து கொஞ்சம் வேணுன்னே வந்து டிலே பண்ணி அந்த அணு உலைகளை வந்து பார்ஷியலாக வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களால அணுகுண்டு தயாரிக்க முடியாது, பட் ஆனால் திரும்பி அவங்களால கட்டமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணி இவங்க வருவாங்க. அவங்களுக்கு அதுமாரி பெனட்ரேட் பண்ணி போகக்கூடிய குண்டுகள்லாம் இல்லை இல்லைங்களா? ஆழத்தில் ஒரு நூறு மீட்டருக்கு போய் தாக்கக்கூடிய குண்டுகள்லாம் இப்போ அமெரிக்காட்ட ஒண்டி தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த இந்துகுஷ் மலை இருக்கு இல்லைங்களா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து என்ஹான்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதை போட்டு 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 அந்த அந்த ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த பதுங்கு குழி அந்த மலையை உள்ளார சுரங்கத்தில் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்க அழிக்கிறேன்னுட்டு அதை டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி நல்லா என்ஹான்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது எவ்வளோ ஆழம் வேணாலும் பாயும். அதுலேயே வந்து ஜிபிஎஸ் கண்ட்ரோல்லாம் இருக்குதான். அது வந்து உள்ளார போயிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணலாமா, எப்போ வெடிக்கலாம் எப்போ வெடிக்கக்கூடாது, எது வரைக்கும் போகணும் அப்படின்றதெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை என்ஹான்ஸ் பண்ணி நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இஸ்ரேல் நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கணும், இந்தியாவிட்ட போகக்கூடாது எந்த ஒரு ஆயுதங்களுக்கும் அப்படின்றதுக்காக கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சவனே என்ன பண்ணுறாங்க, இவங்க அணு உலைகளை தகர்த்தவனே ஈரான் உடனே வந்து கத்தார் மேலே வந்து என்ன பண்ணுறாங்க, தாக்குதல் பதில் தாக்குதல் நடத்துகிறாங்க, பழிக்கு பழி. இந்த நடத்தி முடித்தவனே என்ன வருது, டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, போர் நிறுத்த அறிவிப்பை வந்து கொடுக்குறாரு உலகத்துக்கு. ஈரான் வந்து போரை நிறுத்துறதுக்கு சம்மதிச்சிடுச்சு, இஸ்ரேலும் அதேமாரி சம்மதிச்சிடுச்சுன்னு. ஈரான் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு அதேமாரி ஒரு தகவல்லாம் எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. சரி, இந்த அறிவிப்பு வந்து வந்துடுச்சு இல்லைங்களா, அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, நெதன்யாகு வந்து அவங்களோட உளவு பிரிவுகள்கிட்ட கேட்குறாங்க, அப்போ ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் ஈரான்லேருந்து வெளி உலகத்துக்கு போச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எந்த ஒரு கம்யூனிகேஷனும் என்ன ஆயிடுச்சு, ஈரான்லேருந்து வெளி உலகத்தில் யாருமே தொடர்பு கொள்ளலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தவொடனே என்ன ஆகுது, அவருக்கு வந்து செம்ம கடுப்பாயிடுது. கடுப்பானவுடனே தான் என்ன பண்ணுறாரு அவர், அதுக்கப்புறம் ஈரான் மேலே தொடர்ந்து நெதன்யாகு தாக்குதலை நடத்துகிறாரு. இப்போ இவர் வந்து ட்ரம்ப்புக்கும் வந்து என்ன ஆயிடுது, இஸ்ரேல் அதிபர் இருக்கார் இல்லைங்களா, அவர் மேலே கடுமையான கோவம். ஏன்னா அவர் கூட அந்த எலான் மாஸ்கே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தூக்கி உதறி தள்ளிட்டு போனார். அதேமாரி இவர் மேலேயும் வந்து கடுமையான கோபம் வருது. இதேமாரி இவர்கிட்ட வந்து நோஸ் கட், இவர் போர் நிறுத்தத்தை அறிவிச்சதுக்கு அப்புறமும் நெதன்யாகு வந்து அவரை நோஸ் கட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாரு, தாக்குதல் நடத்தினாருங்களா. இதே ஒரு நோஸ் கட்டை தான் என்ன பண்ணார், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த போர் நடந்தப்ப என்ன பண்ணார், நாமளும் அறிவிக்கல, யார் பாகிஸ்தான்காரனும் அறிவிக்கல, சண்டை போட ரெண்டு நாடு. இவர் வந்து குறுக்கால வந்து என்ன பண்ணுறாரு, நான் வந்து ரெண்டு பேரையும் மிரட்டினேன், இதேமாதிரி ட்ரேட் பண்ண மாட்டேன் உங்கள் கூட, இதேமாதிரி சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து போரை நிறுத்திட்டாங்க. இரண்டுமே அணு ஆயுதம் உள்ள நாடு, இந்த அணு ஆயுதம் உள்ள நாடுகள் வந்து போர் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும், கடுமையான பாதிப்புகள் உலக நாடுகளுக்கு ஏற்படும். அதனால வந்து நான் போரை நிறுத்திட்டேன், எனக்கு நோபல் பரிசு கொடுங்க அப்படின்றாரு. தம்பி இன்னும் டீ வரலன்ற கதையை அவர் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது நோபல் பரிசை வாங்கணுன்னுட்டு அவரும் எவ்வளோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நோஸ் கட்டு தான் ஆகிட்டு இருக்கிறாரு. யாரும் வந்து அவரோட வார்த்தைகளை சீரியஸாக எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல. ஈவன் நோபல் பரிசு கம்யூனிட்டி க கமிட்டி கூட என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து சீரியஸாக எடுத்துக்கல இவரோட வார்த்தைகளெல்லாம். இவர் எப்போ போர் நிறுத்தம் போர் நிறுத்தம்னு சொல்கிறாரோ, இவர் ரஷ்யா உக்ரைன் போகிற கூட என்ன பண்ணுறாரு, பதவியேற்ற இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிறுத்திடுவாரு. இன்ன வரைக்கும் அந்த போர் போயிட்டு தான் இருக்குது. இவரால் எதையுமே வந்து செய்ய முடியல.
இவர் இப்படியே Nose cut ஆகிட்டே இருக்கிறாரு. பார்ப்போம், அடுத்தடுத்த வீடியோவில் உலக நிகழ்ச்சிகளெல்லாம் பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்து எனக்கு வந்து ஆதரவு தெரிவித்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.